Back to my channel. So நம்ம இந்த வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் கார்டங்கள் அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்காங்க. So reader, examiner, junior bailiff, senior bailiff, office assistant, masalchi இந்த மாதிரி பல்வேறு விதமான போஸ்டிங்ஸ்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்ட் பார்ட்டாக நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வகையில் பார்க்கும்போது இது அடுத்த பார்ட்டுக்கான வீடியோ. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜிகே கொஷின்ஸ் கூட வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். STUDY MATERIAL வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன். ஸோ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் STUDY MATERIAL by பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இந்த மெட்டீரியலோட உங்களுக்கு 30 டெஸ்ட் அடங்கிய காம்போ வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ 3000 கேள்வி அண்ட் பதில்கள். ஸோ 3000 கேள்விகள் அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு நீங்களே டெய்லி டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஸோ இந்த 3000 கேள்விகளும் நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணுற கேண்டிடேட்டுக்கு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி online test, so Tamil online test 45 online டெஸ்ட்டும் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை டெய்லி ஒரு டெஸ்ட்டாக நீங்கள் எழுதி பார்த்துட்டு இந்த இருக்கிற 20 டாபிக், தமிழில் உள்ள 20 டாப்பிக்கை டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் வந்து ஸ்கோரிங் பேப்பரில் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம வந்து பிரத்யேகமாக வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு தகவல் வேணுனாலும் மறக்காமல் வந்து வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக அடுத்தது வந்து ஹால் டிக்கெட் எப்போ வரும், ஸோ நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா, செலக்ட் ஆகுமா, இன்டர்வியூக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போவே நீங்கள் ஓவர் திங்கிங் போயிட்டு என்கிட்ட வந்து அந்த ப்ரெஷரையும் என்கிட்ட காட்டிடாதீங்க. ஸோ நேற்று நிறைய பேர் அப்படி தான் கேட்டாங்க, எக்ஸாமினேஷன் எப்போ வரும்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஸோ இந்த Madras high court recruitment cell application sort out பண்ணணும், அதுக்கப்புறமா ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணணும், சென்டர்ஸ் அலோகேட் பண்ணணும், இவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து எக்ஸாம் எப்போ வரும், எக்ஸாம் எப்போ வரும், நம்ம அப்ராக்சிமேட்டாக கரெக்டாக சொல்லியாச்சு. இதுக்கு முன்னாடிலாம் ஒரு மாதம் தான் அந்த டைமிங் கால்குலேஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தடவையும் ஒரு மாதம் எடுத்துக்குவாங்க, அதுக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். மெட்டீரியல் கொடுக்கும்போதும் அதை தான் சொல்கிறோம். ஏன்னா ஜூலை எண்டுக்குள்ளார எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம், இல்லை ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். அதனால் அதுக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ அதுக்கான டைம் ஷெடியூலை போட்டு நீங்கள் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதற்கான கைடன்ஸ் நம்ம கொடுப்போம். இன்டர்வியூ வரைக்குமே நம்ம கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ ஃப்ரீ ஆன்லைன் மோக் இன்டர்வியூலாம் வந்து எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுற கேண்டிடேட்டுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நம்ம மெட்டீரியல் வாங்கினாலும் சரி, மெட்டீரியல் பை பண்ணலாம் சரி, ஃப்ரீ மோக் இன்டர்வியூ அப்படின்றது ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிச்சதுக்கப்புறம் ஆன்லைனில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறதுக்கான எல்லா செட்டப்புமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதற்கான கைடன்ஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கும். ஸோ எல்லா கேண்டிடேட்டுமே நம்மளுடைய கேண்டிடேட் தான். யூடியூப் பார்க்குறவங்களும் சரி, மெட்டீரியல் பை பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே நம்ம கேண்டிடேட் தான். ஸோ இருந்தாலும் நம்ம மெட்டீரியலுக்காக எடுக்கிற டைமிங் அப்படின்றது அதிகம். அதனால் மெட்டீரியலுக்கான காஸ்ட்டை வாங்கிட்டு நாங்கள் இந்த ஒர்க்கை வந்து பண்ணுறோம். ஸோ மெட்டீரியல் வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தானே வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு படிங்க. ஸோ இதை நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா பி. ரங்கையா நாயுடு. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ரங்கையா நாயுடு. அடுத்தது சென்னை சுதேசி சங்கம் சென்னை மகாஜன சபையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு 1884. சென்னை சுதேசி சங்கம் சென்னை மகாஜன சபையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு 1884. சென்னை சுதேசி சங்கத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹார்லி லட்சுமி நரசிம்ம செட்டி சீனிவாச பிள்ளை. ஸோ சென்னை சுதேசி சங்கத்தை நிறுவியவர் வந்து ஹார்லி லட்சுமி நரசிம்ம செட்டி ப்ளஸ் வந்து சீனிவாச பிள்ளை. இவங்க எல்லாருமே வந்து சென்னை சுதேசி சங்கத்தை நிறுவியவர்கள். அடுத்தது சென்னை மாகாணத்தில் மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம்.
சென்னை மாகாணத்தில் மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம். சென்னை சுதேசி சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1852. 1920ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி யாருடைய தலைமையில் ஆட்சி அமைத்தது? பார்த்தீங்கன்னா திரு சுப்பராயலு அவருடைய தலைமையில் தான் ஆட்சி அமைச்சது 1920ஆம் ஆண்டு. TM Nair மற்றும் தியாகராய செட்டி ஆகியோரால் நீதி கட்சி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? 1916. TM Nair மற்றும் தியாகராய செட்டி இவங்களால வந்து நீதி கட்சி வந்து எப்போ தோற்றுவிக்கப்பட்டதுன்னா 1916. முகலாய மன்னர் இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி பெற இங்கிலாந்து சென்றவர் யார்? பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். முகலாய மன்னர் இரண்டாம் அக்பருக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியத்தை உயர்த்தி பெற இங்கிலாந்து சென்றவர் ராஜா ராம்மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் எந்த ஆண்டு பிரிஸ்டால் என்னும் இடத்தில் இறந்தார்? 1833. ஸோ எந்த இடத்துல இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்டால் என்ன இடத்துல தான் வந்து உயிரிழந்தார் ராஜாராம் மோகன் ராய் 1833. MK Thyagaraya பாகவதருக்கு ஏலிசை மன்னர் என்ற பட்டத்தை வழங்கியவர் டாக்டர் எஸ் தர்மாம்பாள். ஸோ தியாகராஜ பாகவதருக்கு வந்து ஏலிசை மன்னர் அப்படின்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா doctor S Dharmambal. Doctor S Dharmambal Tamil மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு ஆற்றிய சேவைகளை பாராட்டி வழங்கப்பட்ட பட்டம் வந்து வீர தமிழன்னை. ஸோ டாக்டர் தர்மாம்பாள் அவர்களுக்கு தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கான சேவைகளை பாராட்டி வழங்கிய பட்டம் வந்து வீர தமிழன்னை. ஸோ வீர தமிழன்னை பட்டம் எதற்காக வழங்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு ஆற்றிய சேவைகளுக்கு பாராட்டி. இலவு வாரம் என்ற போராட்டத்தை தொடங்கியவர் டாக்டர் எஸ் தர்மாம்பாள். இலவு வாரம் என போராட்டத்தை தொடங்கியவர் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள். ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை இல்லம் என்னும் அடைக்கல நிலையத்தை சாந்தோமில் தொடங்கியவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ ஆதரவற்றவர்களுக்கு மறுவாழ்வு தரும் பொருட்டு அவ்வை இல்லம், ஸோ அவ்வை இல்லம் என்னும் அடைக்கல நிலையத்தை சாந்தோமில் தொடங்கியவர் doctor Muthulakshmi Reddy. So doctor Muthulakshmi Reddy Avvai இல்லம் எந்த இடத்துல வந்து தொடங்கினாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த அடைக்கல நிலையம் பார்த்திங்கன்னா சாந்தோமில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சாந்தோமில் யார் திறந்தாங்க அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ கேள்விகள் எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால் ஒரு கொஷின்ஸ் படிக்கும்போதே ஃபுல்லாகவே ரீட் அவுட் பண்ணி நீங்களாவே அந்த கேள்வி எடுக்கிற நபராக வந்து மாறிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த கொஷின்ஸை வந்து கிராக் பண்ணலாம். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்திய ஆண்டு 1930. முத்துலட்சுமி ரெட்டி பூனாவில் அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டை நடத்திய ஆண்டு 1930. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தமிழக சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு 1929. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ முத்துலட்சுமி ரெட்டி பற்றின கேள்விகள் வருஷம் வருஷம் TNPSC இருந்தாலும் சரி, இல்லை எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அவங்கள பற்றின கேள்விகள் கண்டிப்பாக இடம்பெறும். அந்த வகையில் நீதிமன்ற தேர்வுலையும் கண்டிப்பாக 2 கேள்விகள் அல்லது ஒரு கேள்விகள் அவங்கள பற்றி வந்து கேட்பாங்க.
இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. புனித ஜார்ஜ் கோட்டையில் அமைந்துள்ள செக்ரட்டரியேட் என்பதை தலைமைச் செயலகம் என பெயர் மாற்றம் செய்தவர் CN Annadurai. So secretariat அப்படின்றத தலைமைச் செயலகம் என மாற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா CN Annadurai. CN Annadurai Chennai மாநிலத்தை தமிழக அரசு அல்லது தமிழகம் என பெயர் மாற்றம் செய்த ஆண்டு 1967 ஏப்ரல் 16. சித்திரை முதல் தேதியை தமிழ் புது வருட நாளாக அறிவித்தவர் CN Annadurai. படியரிசி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் CN Annadurai. CN Annadurai அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் புதிய கட்சியை தொடங்கிய ஆண்டு 1949 செப்டம்பர் 17. நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என்று பெயர் மாற்றம் செய்ய தீர்மானம் கொண்டு வந்தவர் CN Annadurai. Periyar சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்த ஆண்டு 1925. பெரியார் தமது கொள்கைகளை பரப்புவதற்காக காங்கிரஸில் இணைந்த ஆண்டு 1919. ஸோ 1919 ஒத்துழையாமை இயக்கம். அதே 1919 தீவிர கொள்கையை பரப்புறதுக்காக காங்கிரஸில் இணைந்த ஆண்டு பெரியார், தந்தை பெரியார் அவர்கள் வந்து காங்கிரஸில் வந்து தீவிர பிரச்சாரம் செய்ய இணைந்த ஆண்டு, கொள்கைகளை பரப்புறதுக்காக இணைந்த ஆண்டு 1919. நீதி கட்சியின் பெயரை திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 1944. ஆங்கில அரசு பாரதியாரின் படைப்புகளை தடை விதித்த ஆண்டு 1909. ஆங்கில அரசு பாரதியாரின் படைப்புகளை தடை விதித்த ஆண்டு 1909. பாரதியார் மதுரையில் எந்த ஆண்டு தமிழாசிரியராக பணியாற்றினார்? 1904. ஆங்கில அரசு தொழுநோயாளிகளின் ரயில் கட்டணம் செய்யக்கூடாது, ரயில் பயணம் செய்யக்கூடாது என்ற சட்டத்தை யாருக்காக கொண்டு வந்தது? சுப்பிரமணிய சிவாவுக்காக வந்து அந்த பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது யாருக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, சுப்பிரமணிய சிவா அவர்களுக்காக. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்து தூத்துக்குடி கொழும்பு இடையே போக்குவரத்து துவங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. சுதேசி தர்ம சங்கம், நெசவாளிகள் சங்கம் மற்றும் சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை தூத்துக்குடியில் தோற்றுவித்தவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. ஸோ தூத்துக்குடியில் தான் தோற்றுவித்திருக்காங்க. இதை மாதிரி கேட்டு கூட எந்த மாவட்டத்தில் தோற்றுவித்தாங்க அப்படின்னு கேட்கலாம். தூத்துக்குடி மாவட்டம். சுதேசி தர்ம சங்கம், நெசவாளிகள் சங்கம், சுதேசி கூட்டுறவு அங்காடிகள். ஸோ இது மூணு சங்கத்தையும் வந்து தொடங்கினது வ.உ. சிதம்பரம் பிள்ளை. காமராஜர் தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார்? 9 ஆண்டுகள். குலக்கல்வி திட்டத்தை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர் ராஜாஜி. ராஜாஜியின் அரசியல் தந்திர செயல்களால் எவ்வாறு போற்றப்படுகிறார்? சாணக்கியர். சாணக்கியர் என்று போற்றப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி அவர்கள். ராஜாஜிக்கு பாரத ரத்ன விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1955. ராஜாஜி வேதாரண்யம் சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்திய ஆண்டு 1930. பாரதியின் படைப்புகளுக்கு ஆங்கில அரசு தடை விதித்த ஆண்டு 1909. வ.உ. சிதம்பரம் பிள்ளை மீது தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டார்? 40 ஆண்டுகள். ஸோ வ.உ. சிதம்பரம் பிள்ளை மீது தேச துரோக வழக்கு வந்து சுமத்தப்பட்டு 40 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. மிதவாதிகள், தீவிரவாதிகள் என காங்கிரஸ் இரண்டாக பிரிந்த ஆண்டு 1907.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை அரசியலில் ஈடுபட செய்த வங்காள பிரிவினை எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1905. வங்கப் பிரிவினை 1905, ஒத்துழையாமை இயக்கம் 1920. சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை தூத்துக்குடியில் தோற்றுவித்தவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. தேசத்தந்தை மகாத்மா காந்தி சென்னை மகாஜன சபையில் உரையாற்றிய ஆண்டு 1896. டிசம்பர் 1895ஆம் ஆண்டு சென்னை மகாஜன சபை வழங்கிய வரவேற்புரையை ஏற்க மறுத்தவர் எல்ஜின் பிரபு. சென்னை சுதேசி சங்கம் சென்னை மகாஜன சபையுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு 1884. இந்தியாவின் இரண்டாவது முக்கிய செயற்கை துறைமுகமாக கருதப்படுவது சென்னை. மக்கள் மனதில் சுயமரியாதை, பகுத்தறிவு, பெண் விடுதலை, ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் ஆகியவற்றை வித்திட்டவர் பெரியார். 1927ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பம்பாய்க்கு அருகில் மகத் பேரணியை தலைமையேற்று நடத்தியவர் அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் அம்பேத்கர். தர்ம பரிபாலனை யோகம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் ஸ்ரீ நாராயணகுரு. சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1873. சர் சையது அகமது கான் தொடங்கிய சீர்திருத்த இயக்கம் டேஸ் என அழைக்கப்பட்டது. அலிகார் இயக்கம். இறைவன் ஜோதி வடிவானவன் என்றும் அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறார் என்றும் குறிப்பிட்டவர் ராமலிங்க அடிகள். பிரம்மஞான சபையின் நோக்கங்களை பரப்புவதற்காக அன்னி பெசன்ட் நடத்திய செய்தித்தாளின் பெயர் நியூ இந்தியா. சோபஸ் என்பதன் பொருள் அறிவு. சோபஸ் என்பதன் பொருள் அறிவு. தியோஸ் என்பதன் பொருள் கடவுள். தியோஸ் என்பதன் பொருள் கடவுள். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என்று அழைக்கப்பட்டவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுதேசி மற்றும் இந்திய இந்தியருக்கே என்ற முழக்கங்களை முதன் முதலில் வழங்கியவர் சுவாமி தயானந்த சரஸ்வதி. பிரார்த்தனா சமாஜம் 1867ஆம் ஆண்டு மும்பையில் யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? டாக்டர் ஆத்ராம் பாண்டுரங். சதி தடை சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. ஸோ 59 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். கண்டிப்பாக நமக்கு நடக்க போகிற எக்ஸாமினேஷனில் இதுலேருந்து ஒரு 2-3 கேள்விகள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த STUDY MATERIAL வேணும் அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். மெட்டீரியல் வந்து பெய்ட் மெட்டீரியல் தான். ஸோ மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கான டெஸ்ட் கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து கைடன்ஸ், இன்டர்வியூ வரைக்கான கைடன்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.